ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து SRILANKA வந்து நமக்கு கொஞ்சம் குடைச்சல் கொடுக்குற மாதிரி வந்து இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் மட்டும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா வந்து ஃபைனலுக்கு வந்து போக முடியாது. ஆஸ்திரேலியாவும் SRILANKAவும் FINAL ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ் டேபிளை பற்றி இந்தியா போகணும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போதைக்கு இந்தியா வந்து கம்ஃபர்டபுளாக ஃபஸ்ட் பிளேஸில் வந்திருக்காங்க. பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியிலையும் வந்து ஜெயிச்சாங்க. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஜெயிக்கலாம் வாய்ப்பே கிடையாது, ட்ரா தான் ஆகும் அப்படின்னு சொன்ன போதிலுமே கூட அதையும் வந்து rohit sharma வந்து வெற்றியாக வந்து மாற்றிருக்காரு. இப்போதைக்கு 11 மேட்சஸில் ஆடி 8 கேமில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. 2 கேமில் தோற்றுருக்கோம், ஒரு கேம் வந்து ட்ரா ஆயிருக்கு. 98 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். ரெண்டாவது இடத்துல வந்து ஆஸ்திரேலியா வந்திருக்காங்க. 12 கேமில் ஆடிருக்காங்க. இந்தியாவோட ஒரு கேம் அதிகமாக ஆடிருக்காங்க. 8 கேமில் ஜெயிச்சிருக்காங்க, 3 கேமில் தோற்றுருக்காங்க, ஒரு கேம் ட்ரா ஆகி 90 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து SRILANKA 9 கேமில் ஆடி 5 கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க, 4 கேமில் தோற்றுருக்காங்க, 60 பாயிண்ட்ஸ் வாங்கி மூணாவது இடத்துல வந்திருக்காங்க. ஸோ SRILANKA வந்து பின்தங்கி தானே இருக்காங்க. அவங்க எப்படி வருவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, SRILANKA வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட்டு தொடரில் வந்து ஜெயிச்சாங்க. அதே மாதிரி இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாகவும் வந்து ஒரு டெஸ்ட் போட்டியில் வந்து ஜெயிச்சாங்க. இப்போ இதுதான் வந்து இந்தியாவுக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறி இருக்குது. இன்னும் இந்திய அணிக்கு வந்து எத்தனை போட்டிகள் வந்து மீதம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் 8 போட்டிகள் வந்து இந்தியாவுக்கு வந்து மீதம் இருக்குது. அந்த 8 போட்டியில் 5 போட்டியில் வந்து இந்தியா வந்து ஜெயிச்சா மட்டும்தான் இந்தியா வந்து ஃபைனலுக்கு வந்து போக முடியும். அப்போ 8 கேம் இருக்குது, 8ல் 5 ஜெயிக்கிறது வந்து ரொம்ப பெரிய கஷ்டமாக, இது வந்து சாதாரணமாக ஈஸியான ஒரு விஷயம் தானே அப்படின்னு வந்து தோணலாம். ஆனால் பிரச்சனை எங்கே இருக்குது அப்படின்னா, இந்தியா வந்து அடுத்து வந்து இப்போ அந்த பங்களாதேஷ் தொடரில் டெஸ்ட்டு முடிஞ்சிருச்சு, அடுத்து T20 series இருக்குது. அது முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நியூசிலாந்து கூட வந்து மோத போகிறாங்க. அது வந்து 16ஆம் தேதி வந்து தொடங்குது. 3 டெஸ்ட் போட்டியில் வந்து இந்தியா வந்து ஆட போகிறாங்க. அது முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஆட போகிறாங்க. இப்போ வந்து நியூசிலாந்து தொடர் அப்படிங்கிறது இந்திய மண்ணில் தான் வந்து நடக்க போகுது. கடந்த முறை இந்த மாதிரி இந்தியாவும் நியூசிலாந்து மோதினப்ப ஒரு போட்டி வந்து ட்ரா ஆயிடுச்சு. அந்த மாதிரி ட்ரா வந்து இந்த முறை வந்து ஆகக்கூடாது. இந்தியா வந்து அந்த 3லையும் வந்து ஜெயிக்கணும். 3லையும் வந்து நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக இந்தியா ஜெயிச்சாதான் இந்தியா ப்ரெஷர் இல்லாமல் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து போக முடியும். ஏன்னா வந்து நியூசிலாந்து தொடராச்சும் சொந்த மண்ணில் இருந்து நடக்குது, ஆஸ்திரேலியா தொடர் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியாவில் வந்து நடக்குது. ரீசெண்டாக வந்து virat kohli வந்து டெஸ்ட் கேப்டனாக பொறுப்பேற்றுக்கிட்ட உடனே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து அதிரடியாக வெளிநாட்டு மண்ணில் வந்து பல வெற்றியை வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. நம்ம பிளேயர்ஸும் வந்து நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி வெளிநாடுகளில் போயிட்டு வந்து ஜெயிச்சுட்டு வந்தாங்க. பட் அதே மாதிரியே எல்லா முறையும் வந்து நடக்கும் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லிட முடியாது. ஏன்னா ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியா பயங்கர ஆக்ரோஷமாக வந்து ஆடுவாங்க. இன்னொரு புறம் வந்து அந்த ஃபைனலில் மோத போகிற அந்த ரேஸில் இப்போதைக்கு இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் SRILANKA 3 அணிகள் வந்து ரொம்ப ஃபார்மில் வந்து இருக்காங்க. அப்போ ஆஸ்திரேலியாவும் வந்து நம்மளை தோற்கடிச்சா மட்டும்தான் அவங்களால வந்து அந்த முதல் 2 இடத்த வந்து தக்க வச்சுக்க முடியும். அதனால் ஆஸ்திரேலியாவும் வந்து பயங்கரமாக வந்து டஃப் கொடுப்பாங்க. அப்போ வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் நம்ம வந்து ரிலாக்ஸ்டாக ஆடணும் அப்படின்னா இந்த நியூசிலாந்து தொடரை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். 3க்கு 3லேயும் நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும். நம்ம வந்து ட்ராப் பண்ணுறதை விட ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம வந்து ஆஸ்திரேலியா தொடர ரிலாக்ஸாக ஆடலாம். அதில் 1-2 போட்டி ட்ரா ஆனால் கூட இல்லை நம்ம வந்து தோத்தா கூட அது பெரிதளவில் வந்து நம்மளை வந்து பாதிக்காது. அப்போ வந்து இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து சிக்கலில் தான் வந்திருக்காங்க. SRILANKA நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்லணும். நன்றி.